எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி, ரொம்ப happy Madharaasi trailer launch and இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தது. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம். ஆப்வியஸ்லி எஸ்கே நம்ம காம்போ வந்து எட்டாவது படம் நினைக்கிறேன் அது. ஸோ அது எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன். அண்ட் முருகதாஸ் சார் மூணாவது படம் அவரோட. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பண்ணும்போது என்னை நம்பி ஃபஸ்ட்டு பெரிய படம் கொடுத்த டேரக்டர் வந்து முருகதாஸ் சார். அன்னைக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயசுலேயே எனக்கு அப்படி நம்பி கொடுத்தாரு. ஸோ அந்த நன்றி கடன் எப்பவுமே இருக்குது. And of course with S K எல்லாருக்குமே தெரியும் என்னோட பாண்டு. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் செப்டம்பர் அஞ்சாந்தேதி தயவுசெய்து வந்து பாருங்கள். I hope you all like it. Thank you. என்னண்ணா பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியுதா? இல்லைண்ணா, ஒன்லி மியூசிக் தானே. அண்டு எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா அவரோட பர்சனாலிட்டி, எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு. அப்படி எங்களோட பாண்டு வேறு மாதிரி. ஸோ இது வந்து அவர் முருகதாஸ் சாரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப happy. And especially Murugadoss sir வந்து எப்படி சொல்கிறது, அவர் தலைவர் ஒரு இதில் சொல்லியிருப்பார்ல, I think சந்திரமுகியில் யானை இல்லை குதிரை, இன்னைக்கு முருகதாஸ் சார் தான் அந்த குதிரை சார். ஆமாம், சூப்பராக வந்திருக்கு. நான் சூப்பராக வந்திருக்கு. I think ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு. அதான். Thank you.